Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆதார் அட்டை புதிதாக நீங்கள் எடுக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு புதிய கட்டுப்பாடுகளை வந்து மத்திய அரசு தரப்புலேருந்து விதிச்சிருக்காங்க. ஸோ விண்ணப்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புதிய விதிமுறைகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது என்னென்னலாம் அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவில் ஆதார் அட்டை அப்படிங்கிறது இன்றியமையாதே அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஸ்கூலு காலேஜில் தொடங்கி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இப்போ பாஸ்போர்ட் எடுக்கிறது முதற்கொண்டு அனைத்திற்குமே இந்த ஆதார் அட்டை அப்படிங்கிறது ஒரு முக்கிய ஆவணமாகவே கருதப்படுகிறது. அதாவது நீங்கள் ஆதார் அட்டை புதுசாக எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதோட விதிகளையும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கடுமையாக்கியிருக்காங்க. போலிகளை தடுக்க ஆதார் அட்டை விண்ணப்பத்தில் விதிகளை கடுமையாக்க யுடை முடிவு செய்துள்ளது. யுடை அப்படின்னா ஆதாரோட ஆணையம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவங்க பார்த்தீங்க அப்படின்னா இப்போ போலி ஆதார் கார்டு நிறையா வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக ஸோ இப்போது விண்ணப்பத்தில், அதாவது புதிதாக நீங்கள் ஆதார் அட்டை எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த விண்ணப்பத்தில் வந்து சில பல விதிமுறைகளை கடுமையாக்கியிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, போலிகளை நீக்கி உறுதியான ஆவணமாக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் பெரியோருக்கான புதிய ஆதார் அட்டை விண்ணப்பங்களுடன் பாஸ்போர்ட், ரேஷன் அட்டை, பான் எண் மற்றும் 10ஆம் வகுப்பு சான்றிதழ் போன்றவற்றை இணைப்பது கட்டாயமாக்கப்படும் என்றும் தகவல் வெளியிட்டுள்ளது. கடந்த 15 ஆண்டுகளில் இந்தியாவில் 140 கோடி ஆதார் அட்டைகள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. அதாவது எதிர்காலத்தில் பெரியோருக்கான புதிய அட்டை, அதாவது பெரியோர் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க 15 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண் பெண் இருப்பாளருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கான புதிய ஆதார் விண்ணப்பங்களுடன் பார்த்தீங்க அப்படின்னா பாஸ்போர்ட்டாக இருக்கட்டும், அதே மாதிரி ரேஷன் அட்டை, பேன் எண் மற்றும் 10ஆம் வகுப்பு சான்றிதழ் போன்றவற்றை கண்டிப்பாக இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இனிமேல் வரக்கூடிய காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட ஆதார் அட்டையை அனைத்து விதமான, அதாவது 10th mark sheet முதற்கொண்டு பேன் அட்டை, ரேஷன் கார்டு, இப்போ ரேஷன் கார்டு, பாஸ்போர்ட்டு எல்லாமே நம்ம இணைச்சிட்டு இருக்கோம், அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இது போக ஃப்யூச்சரில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பேனும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இணைக்கணும். அதுக்கான வரைமுறைகள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பட் இதுக்கு அடுத்த ஸ்டெப்ஸாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கல்வி சான்றிதழ்களையும் வந்து இதோட இணைப்பது கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கடந்த 15 வருடங்களாக பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் ஒரு 140 கோடி ரேஷன் அட்டைகள் இந்தியாவில் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த விதிகள் எல்லாமே கடுமையாக்கப்படும் பட்சத்தில் ஆதார் போலியானதாக இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.